Hi உறவுகளே, எல்லோருக்கும் வணக்கம். இந்த கதையை எழுதி வாசிப்பது நான் உங்கள் ஜன்னத். இந்த கதை பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்ட் ஷேர் கொடுத்துட்டு மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப கதைக்குள்ள போகலாம்.
கண்டிப்பா மாமா, நீங்க ஆசைப்படுற மாதிரி நான் ஆசைப்படுற மாதிரி அந்த கம்பெனியில் ஜாயின் பண்ணி நல்லபடியாக இருப்பேன்னு நம்பிக்கை எனக்கு இருக்கு என்று அனு சொல்லவும், மாமா நான் ஏதாச்சும் உங்ககிட்ட தப்பா பேசிட்டேனா என்று அனு கேட்டாள். இல்லைம்மா, நீ எதுவும் தப்பா பேசல. நீ என்ன தப்பா பேசின திருத்திருக்கேன்னு சொன்ன பத்தியா, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி என்று சுந்தரேசன் சொன்னான். சரி மாமா, ஆபீஸ் விட்டு வந்திருந்தது பாவம் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. நீங்க போய் ஃபர்ஸ்ட் கை கால் அலம்பிட்டு வாங்க, நான் போய் காப்பி போடுறேன் என்று சொல்லிவிட்டு அவள் கிச்சனுக்குள் சென்று காப்பியை போட முற்பட்டு கொண்டிருந்தாள். சுந்தரேசன் அறைக்கு சென்று கனகவள்ளியை பார்த்தான். கனகவள்ளி அமைதியாக கட்டிலில் உட்கார்ந்திருந்தாள். என்ன கனகா, கோவமா என்று கேட்கும்போது, உங்களுக்கு என்னை பேசாட்டினாதான் தூக்கமே வராது, அதனால தான் என்னை பேசிக்கிட்டே இருக்கீங்க என்று கனகவள்ளி சொல்லவும், கோச்சிக்காத கனகா, அவ யாரு சொல்லு பார்க்கலாம், உன்னோட நாத்தனார் பொண்ணு தானே, என்னுடைய தங்கச்சி பொண்ணு. வேற்று மனுஷியாக அவளை கஷ்டப்படுத்தும் போது எனக்கு மனசு தாங்க மாட்டேங்குது. எங்க வீட்டில் ராஜாதி மாதிரி என் தங்கச்சி வாழ்ந்தவ, அவ பொண்ணு இப்படி இருக்கிறத பார்க்கையில எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா என்று சுந்தரேசன் சொல்லவும், என்னங்க நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்றதுக்கு மட்டும்தான் ஆசைப்படுறேன். நான் அணுவை கஷ்டப்படுத்தி பார்க்கணுன்னு என்னைக்குமே ஆசைப்பட்டது இல்லை. நீங்க அதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோங்க என்று கனகவள்ளி சொல்லவும், எனக்கு தெரியும் கனகா என்று சுந்தரேசன் சொன்னான். அப்புறமா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். அதை தெரிஞ்சதுக்கு அப்புறமாச்சும் நீ இனிமேல் நார்மலா இருப்பன்னு நான் நினைக்கிறேன் என்று அவன் சொன்னான். என்னங்க, என்ன விஷயம் என்று கனகவள்ளி கேட்கும்போது, இப்ப அனு பேசினதை நீ கேட்டிருந்தன்னு புல்லரித்திருந்திருக்கும் உடம்பு என்று சுந்தரேசன் சொன்னான். அப்படி என்ன அவ பேசினா என்று கனகவள்ளி கேட்கவும், இப்ப அனு என்ன தெரியுமா என்கிட்ட சொன்னா, மாமா நீங்க அத்தையை ஏதாச்சும் சொல்றதா இருந்தா தயவு செஞ்சு என் முன்னாடி அத்தையை எதையுமே பேசாதீங்க. உங்க ஒய்ஃபு கிட்ட உங்களுக்கு பேசணும்னு விருப்பம் இருந்தா நீங்க அறையில வச்சு பேசுங்க என்று அவ சொன்னா. அது மட்டும் இல்ல, நான் கார்த்திகை எப்போதுமே நான் என்னுடைய மாமா பையனா தான் பாக்குறேன். அவனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசை எனக்கு துளி கூட கிடையாது. அதே மாதிரி கார்த்திக்குக்கோ என்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசை கிடையவே கிடையாது. நாங்க ரெண்டு பேருமே ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் தான் என்று அவ சொன்னா. அது மட்டும் இல்லை மாமா, நீங்க எனக்கு கார்த்திக்கை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு என்கின்ற உங்க நினைப்ப இதோட மறந்துடுங்க என்று சொல்லிட்டா. நானும் சரிம்மா, உங்க ரெண்டு பேருக்கும் அந்த மாதிரியான எதுவுமே பண்றதுக்கு இனிமே முயற்சி பண்ண மாட்டேன். நான் கார்த்திக்கு வேற இடத்துல பொண்ணு பார்த்துக்கிறேன் என்று அவளிடம் சொல்லிட்டேன் என்று சுந்தரேசன் சொல்லவும் கனகவள்ளிக்கு உற்சாகம் தாங்கவில்லை. என்னங்க நீங்க என்ன சொல்றீங்க? உண்மையாவா சொல்றீங்க? என்னால நம்பவே முடியல என்று கனகவள்ளி கேட்கவும், நான் தான் சொன்னேன்ல, அனு பேசின விஷயத்த நீ கேட்டினா ஆடி போயிருவ. அனு இதுதான் இப்ப என்கிட்ட பேசிட்டு இருந்தா என்று சுந்தரேசன் சொல்லவும், அனுவா அனுவா அப்படி சொன்னா என்று கனகவள்ளி கேட்டார். ஆமா, அனு தான் சொன்னா, என்கிட்ட இவ்வளோ நேரம் இதுதான் பேசிட்டு இருந்தா, இப்பதான் காப்பி போட போனா என்று சுந்தரேசன் சொல்லவும், நான் அணுவை ரொம்ப தப்பா நினைச்சிட்டேங்க என்று கனகவள்ளி சொல்லவும், இப்ப உன் மகனை கல்யாணம் பண்ண மாட்டான்னு சொல்லவுமே அவ உனக்கு நல்லவளா போயிட்டாளா கனகா என்று சுந்தரேசன் கேட்கவும், அப்படி இல்லைங்க, நான் அந்த மாதிரி நினைக்கவே இல்லை. ஆனா எங்க கல்யாணம் பண்ணி வச்சிடுவீங்களோன்னு எனக்கு ஒரு சின்ன பயம் இருந்துச்சு. இப்ப அவங்க மனசுக்குள்ள ஒண்ணு இல்லைங்கிறப்ப நம்ம ஏன் அதை பெருசா எடுத்துக்கணும்? சரி, எனக்கு இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என் பையன் வேலைக்கு ஜாயின் பண்ணி 2 வருஷம் ஆச்சு. அவனுக்கு ஏகப்பட்ட இடத்துல இருந்து ஜாதகம் வந்துகிட்டு தான் இருக்கு. அவனுக்கு நான் சீக்கிரமா ஒரு நல்ல இடத்துல பொண்ணை பார்க்கணும் என்று கனகவள்ளி சொல்லவும், ஒரு நிமிஷம் கொஞ்சம் இரு கனகா, ஃபர்ஸ்ட் நம்மளுடைய அணுவை ஒரு இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறமா தான் நம்ம கார்த்திக் கல்யாணம் பண்றதுக்கு முடிவெடுக்கணும். நீ அவனுக்கு ஃபர்ஸ்ட் கல்யாணம் பண்ணணும்னு சொல்ற என்று சுந்தரேசன் கேட்கவும், என்னங்க சொல்றீங்க நீங்க என்று கனகவள்ளி கேட்கவும், சிறிது நேரம் யோசனைக்கு பிறகு, சரி கனகா, நீ என்ன முடிவெடுக்கிறியோ அதையே எடுத்துக்கோ என்று சொல்லிவிட்டு அவர் பாத்ரூமுக்கு சென்று விட்டான். என்னது, இப்பதான் கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சொன்னாரு, இப்ப என்னன்னா நீயே முடிவெடுத்துக்கோன்னு சொல்றாரு, ஏன் இவர் இப்படி மாத்தி மாத்தி பேசுறாரு, என்னாச்சு இவருக்கு என்று அவள் யோசித்து கொண்டிருக்கும் பொழுது பாத்ரூமில் இருந்து வெளியே வரவும், என்னங்க இப்பதான் கல்யாணம் பண்ண வேணான்னு பொண்ணு பார்க்க வேணான்னு அணுவுக்கு தான் பார்க்கணும்னு சொன்னீங்க, அதுக்குள்ளாட்டியும் சரி ஓகே நீ கார்த்திக்கு பாருன்னு சொல்றீங்க, என்னாச்சு உங்களுக்கு என்று அவள் கேட்கும்போது, இல்லை நான் அணுவுக்கு ஃபர்ஸ்ட் கல்யாணம் பண்ணலான்னு நினைச்சேன், ஆனா அனு சொன்ன விஷயத்த நான் சுத்தமா மறந்துட்டேன். அவ இன்னைக்கு காலேஜில் கேம்பஸ் இன்டர்வியூல ஒரு கம்பெனியில அவளுக்கு நல்லபடியா ஒரு ஜாப் கிடைக்க போகுதுன்னு சொன்னான். அவ சொந்த காலில் நின்று அவ சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுறா. அந்த ஆசை நிறைவேறினதும் அவ நினைக்கிறாள். நான் இப்ப கல்யாணத்தை பத்தி பேசும்போது கூட மாமா எனக்கு இப்ப கல்யாணம்னா வேணான்னு சொல்லிட்டா. நான் யோசிக்காம தான் நான் உங்ககிட்ட வார்த்தையை விட்டுட்டேன். ஆனா அதை யோசிச்ச பிறகுதான் சரி நீ எடுக்கிற முடிவு நல்லதுன்னு எனக்கு தெரிஞ்சது என்று சுந்தரேசன் சொல்லவும், அம்மாடியோ கல்யாணம் பண்ணி இவ்வளோ நாள்ல இன்னைக்கு தான்ப்பா என் புருஷன் வாயிலிருந்து நீ எடுக்கிற முடிவு நல்லதுன்னு ஒரு வார்த்தை சொல்லி இருக்காரு, இது போதுங்க எனக்கு என்று சொன்னவள், கனகா கொஞ்சம் ஒரு நிமிஷம் நான் சொல்றதை கேட்கிறியா என்று சுந்தரேசன் சொல்லவும், சொல்லுங்க, இப்ப நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்கிறேன். அது எப்படி கனகா உன்னால மட்டும் சுயநலமா யோசிக்க முடியுது? அவ இப்ப கல்யாணம் வேணான்னு மட்டும்தான் சொன்னதும் உன் பையனுக்கு நீ பொண்ணு பாக்குறன்னு நினைக்கிற. ஆனா அவளுக்கு ஒரு இடத்துல நல்லபடியெல்லாம் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு உனக்கு ஆசை இல்லையா என்று சுந்தரேசன் கேட்கவும், ஏங்க இப்படி கேக்குறீங்க? அவ தான் சொந்த காலில் நிக்கிறேன்னு சம்பாதிக்கிறேன்னு சொல்லி இருக்கா இல்ல, அதை ஃபர்ஸ்ட் அவ செய்யட்டும். அதுக்கப்புறமா அவளுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல மாப்பிள்ளையா பார்த்து நம்ம அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம். அதுக்காக நம்ம அப்படியே விட்டுட்டு போக போறோமா? என்னங்க நீங்க கேள்வி கேட்குறீங்க என்று கனகவள்ளி கேட்கவும் சுந்தரேசன் ஒரு சின்னதாக நமட்டு சிரிப்பு சிரித்து விட்டு அந்த இடத்தை விட்டு சென்றான். என்னங்க நீங்க பாட்டுக்கு அமைதியா ஒண்ணு சொல்லாம போறீங்க? உன்னுடைய கவலையை இப்ப தீர்ந்துருச்சு, என்னுடைய கவலை தான் இப்ப ரொம்ப அதிகமாயிடுச்சு. அதை உன்கிட்ட சொன்னாலும் உனக்கு புரியாது. நீ உன்னுடைய வேலையை பாரு, நான் என்னுடைய வேலையை பார்க்கிறேன் என்று சொல்லிவிட்டு அறையை விட்டு வெளியே செல்லவும் அங்கு அனு காப்பி போட்டு எடுத்துக்கொண்டு வெளியே வரவும் சரியாக இருந்தது. மாமா உங்களுக்கு காப்பி போட்டிருக்கேன் இந்தாங்க என்று மாமாவின் கையில் காப்பியை கொடுத்து விட்டு அறைக்கு சென்று கனகவள்ளியிடமும் காப்பியை கொடுத்துவிட்டு அவள் வெளியே வருவதற்கு முற்பட்டாள். அப்பொழுது அனு கொஞ்சம் நில்லு என்று கனகவள்ளி கேட்கவும், அத்தை சொல்லுங்க என்று அனு கேட்டாள். இப்ப உங்க மாமா நீ ஏதோ பேசின்னு வந்து என்கிட்ட சொன்னாரு, அது எல்லாம் உண்மையா என்று கனகவள்ளி கேட்கவும், என்ன சொன்னாரு மாமா? நான் மாமா கிட்ட நிறைய விஷயம் சொன்னேன் என்று அனு கேட்டாள். இல்ல நீ கார்த்திக்க கல்யாணம் பண்ணிக்க இஷ்டம் இல்லைன்னு சொல்லிட்டியாமே, அது உண்மையா என்று கனகவள்ளி கேட்கவும், ஆமாத்த, நான் என்னைக்குமே கார்த்திக்க அந்த மாதிரி நினைச்சதே இல்லை. கார்த்திக்கு அந்த மாதிரி நினைச்சதே இல்லை. நாங்கள் ரெண்டு பேருமே ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான் இருக்கோம். எங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பை இப்போ நீங்கள் கல்யாணங்கிற ஒரு வார்த்தையை சொல்லி அதை கொச்சப்படுத்த வேண்டாம் என்று தான் நான் மாமா கிட்ட சொன்னேன் என்று அனு சொல்லவும் அவளுக்கு இன்னும் சந்தோஷமாகிவிட்டது. சரி அனு, நீ போய் காப்பி குடி என்று சொல்லிவிட்டு அவள் அப்படியே அந்த காப்பியை வாங்கி வைத்துவிட்டு அனு சொன்ன வார்த்தையை நினைத்து அவள் சந்தோஷப்பட்டு கொண்டிருந்தாள். நம்ம இவர் மனசு மாறுறதுக்குள்ளாட்டியும் நம்ம எப்படியாச்சும் கார்த்திக்கு ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிடணும் என்று அவள் மனசுக்குள் தோன்றியது. பிறகு அதை நினைத்துவிட்டு வெளியே வரவும் சுந்தரேசன் அப்படியே அமைதியாக வீச்சரில் படுத்து கிடந்தார். என்னங்க ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க என்று கனகவள்ளி கேட்கவும், ஒன்னும் இல்லை, நீ உன் வேலையை பாரு, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் வெளியில போயிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு அவர் வெளியே சென்று விட்டார். அங்கு அனு வந்து அத்தையை, அத்தை நைட்டுக்கு என்ன டிஃபன் செய்யலாம் என்று கேட்கும்போது, உனக்கு என்ன செய்யணும்னு தோணுதோ அதை செய், என்கிட்ட கேட்கணும்னு அவசியம் இல்லை என்று சொல்லவும், அப்ப சப்பாத்தியும் குருமா வச்சிரவா என்று அனு சொன்னாள். சரி என்று சொல்லவும் அவள் கிச்சனுக்கு சென்று இரவு உணவு செய்வதற்கு தயாரானாள். பிறகு கனகவள்ளி என்ன நினைத்தாலோ தெரியவில்லை. அனு, உனக்கு நாளைக்கு எக்ஸாம் இருக்குல்ல என்று அவள் கேட்டாள். ஆமா அத்தை, எக்ஸாம் இருக்கு, படிக்கணும் என்று அவள் சொல்லவும், அனு, நான் சப்பாத்தி குருமா போட்டுக்கிறேன், நீ போய் எக்ஸாமுக்கு படி என்று அவள் சொல்லவும், வெளியே செல்ல முற்பட்டு கொண்டிருந்ததால் சுந்தரேசனுக்கு இவள் இந்த வார்த்தையை கேட்டு அவனுக்கு பேர் அதிர்ச்சியாகிவிட்டது. என்னது, நீ சமைக்க போறியா என்று ஒரு குரல் கேட்கவும், ஏன் நான் சமைக்க மாட்டேனா என்று அவள் கேட்டாள். இல்ல, இத்தனை நாள் அணுவை தான் வேலை வாங்கிட்டு இருந்த, இன்னைக்கு என்ன ரொம்ப அக்கறையா போய் படின்னு சொல்ற என்று சொல்லவும், நீ ஏங்க நீங்க வெளியில போறேன்னு தானே சொன்னீங்க, இப்ப எதுக்கு தேவையில்லாம என்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க, நீங்க வெளியில கிளம்பி போங்க என்று அவள் ஒரு கத்து கத்தவும் அவன் வெளியே சென்று விட்டான். அனு, நீ போய் படி, நான் சாப்பாடு செஞ்சிடறேன் என்று சொல்லிவிட்டு கனகவள்ளி கிச்சனுக்கு சென்று இரவு உணவு சமைப்பதற்கு தயார் பண்ணி கொண்டிருந்தாள். சரி என்று அனு அறைக்கு சென்று படிப்பதற்கு புக்கை திறந்து உட்கார்ந்திருக்கும் பொழுது, என்னாச்சு இந்த அத்தைக்கு என்று அவள் யோசனையில் இருந்தாள். அவள் தன்னைத்தானே ஒரு கேள்வியும் கேட்டுக்கொண்டாள். இவ்வளவு நாள் நீ வேலை செய், நான் வேலை செய்யவா என்று கேட்ட அத்தை இன்னைக்கு நானே சமைக்கிறேன்னு சொல்றாங்க, இதுக்கு என்ன காரணமா இருக்கும் என்று அவள் யோசித்து கொண்டிருக்கும் பொழுது மாமா அங்கு வந்தார். என்னம்மா என்ன யோசிச்சுட்டு இருக்க என்று அவர் கேட்கும்போது, இல்ல மாமா, என்னைக்கு இல்லாத அதிசயமா இன்னைக்கு அத்தை வந்து சமைக்கிறேன் என்று சொன்னாங்க, என்ன காரணம்னு புரியல. அவங்களுக்கு காப்பி கொடுக்க போகையில நீங்க சொன்ன விஷயத்த சொன்ன மாதிரி என்கிட்ட சொன்னாங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல, அதான் என்னன்னு புரியாம யோசிச்சுட்டு இருக்கேன் மாமா என்று அனு சொல்லவும், உடனே சுந்தரேசன், என்னம்மா இது கூட தெரியாத சின்ன பிள்ளையா இருக்கியே, உங்க அத்தை கிட்ட நீ கார்த்திக்க கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படல, அவன் மனசுல அது மாதிரி எல்லாம் எதுவும் இல்லைன்னு நான் அவகிட்ட சொன்னேன், அதான் மகனுக்கு அவ கல்யாணம் பண்ண நினைக்கல, உன்னை நீயும் வேணான்னு சொல்லிட்ட, அந்த சந்தோஷத்துல தான் அவ உன்னை வேலை வாங்காம நானே போய் சமைக்கிறேன்னு சொல்லிட்டு கிச்சனுக்குள்ள என்னைக்கு இல்லாம இன்னைக்கு போயிருக்கா என்று சுந்தரேசன் சொல்லவும், ஓ அப்படியா, நான் கூட எங்க அத்தை என் மேல பாசமாதான் கிச்சனுக்கு போறாங்கன்னு நினைச்சிட்டேன் மாமா என்று அனு சொன்னாள். உங்க அத்தைக்கு உன் மேல பாசமா? அது சுட்டு போட்டா கூட உங்க அத்தைக்கு வராது. அவளுக்கு குறிக்கோள் பணம், பணம் மட்டும் இருந்தா போதும்னு நினைக்கிறவ தான் அவ என்று சுந்தரேசன் சொன்னான். சரி மாமா விடுங்க, அது அவங்க குணம், இது நம்ம குணம், நம்ம இப்படியே இருந்துட்டு போகுமோ, அவங்க அப்படியே இருக்கட்டுமே, இதுல யாருக்கு எந்த ஒரு வருத்தமும் வர வேண்டாம் என்று அனு சொல்லவும், அனு உன்னை நினைக்கையில எனக்கு ரொம்ப பெருமையாக தான் இருக்கு. இந்த சின்ன வயசுல நீ எவ்வளோ மெச்சூரிட்டியாக பேசுகிற தெரியுமா? எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. ஏன் என் தங்கச்சி இருந்து எப்படி வளர்த்திருப்பாளோ அதே மாதிரி தான் என் மருமகளை நான் வளர்த்துருக்கிறேன்னு பெருமை எனக்கு இருக்கு என்று சுந்தரேசன் சொல்லவும், மாமா நான் உங்க மருமக, என்னைக்குமே உங்க பேரை நிலைநிறுத்த தான் பார்ப்பேனே தவிர உங்க பேரை அசிங்கப்படுத்த நினைக்க மாட்டேன் என்று அனு சொல்லவும், அம்மாடி அனு, உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? நீ எப்பவுமே என் பெயரை நீ காப்பாத்துறங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஆனா மாமா சொல்றத நீ ஒன்னு கேட்கணும் என்று சுந்தரேசன் சொல்லவும், சொல்லுங்க மாமா என்று அவள் கேட்கவும், நீ படிப்பு முடிச்சுட்டு உன் சொந்த காலில் நின்று உனக்குன்னு நீ கொஞ்ச நாலு காசு சேர்த்ததுக்கு அப்புறமா நான் சொல்ற மாதிரி நான் காமிக்கிற மாப்பிள்ளைய நீ கல்யாணம் பண்ணிக்கணும். அந்த நேரத்துல எனக்கு கல்யாணம் வேணாம், அது எது நீ எதுவுமே சொல்லக்கூடாது, சரியா என்று சுந்தரேசன் கேட்கவும், மாமா கண்டிப்பா நான் கல்யாணம் பண்ணிப்பேன் எங்க மாமாவுக்காக என்று அவள் சிரித்து கொண்டே சொன்னாள். சரிம்மா, இப்பதான் எனக்கு சந்தோஷமா இருக்கு. சரி நீ எக்ஸாமுக்கு படி, உங்க அத்தை கிச்சன்ல அப்படி என்னத்தை சமைக்கிறான்னு நானும் போய் பார்க்கிறேன் என்று சொல்லிவிட்டு சுந்தரேசன் அறையை விட்டு செல்லவும், அணுவுக்கு தன் மாமாவை நினைத்து சிரிப்பதால் அல்லது அழுவதா என்று தெரியாமல் அவள் தன் நெற்றியில் அடித்துக்கொண்டு தன்னுடைய படிப்பை படிக்க ஆரம்பித்தாள். இப்படியே அன்று இவர்கள் மூவருக்கும் இவர்களுடைய உரையாடல் இப்படியே இருந்து கொண்டே இருந்தது. பிறகு இரவு உணவை சாப்பிட்டு விட்டு அனு படுத்து உறங்கிவிட்டாள். அடுத்த நாள் காலை தன்னுடைய எக்ஸாமுக்கு தேவையான அனைத்து பொருட்களையுமே எடுத்து வைத்துக்கொண்டு அவசர அவசரமாக அவள் கிளம்பிக் கொண்டிருந்தாள். அப்பொழுது மாமா, என்னம்மா இன்னைக்கு உனக்கு எக்ஸாம் ஆல் the best, நல்லபடியா பண்ணி பண்ணி என்று சொல்லி மாமா விஷ் பண்ணவும், thank you மாமா என்று சொல்லிவிட்டு, அத்தை நான் போயிட்டு வரேன், மாமா நான் போயிட்டு வரேன் என்று வீட்டை விட்டு வெளியே வரவும், கடவுளே இன்னைக்காச்சும் கொஞ்சம் பஸ் லேட் பண்ணாம சீக்கிரமா அனுப்பிச்சு விடு என்று அவள் வேண்டிக் கொண்டே வந்தாள். ஆனால் அந்த கடவுளுக்கு என்னவோ அவளை சோதிக்க பார்க்க வேண்டும் என்று ஆசையா இல்லை, இவளை பிரகாஷுடன் சேர்த்து வைக்கும் நோக்கத்தில் கடவுள் இருக்கிறாரா என்று இருவருக்குமே தெரியவில்லை. ஆனால் இவர்கள் இருவருக்குள் ஏதோ நடக்கப் போகிறது என்று மட்டும் புரிகிறது. அன்று வழக்கம் போல் பஸ்ஸில் லேட்டாக வரவும், என்னது பஸ்ஸையும் காணா தன்னுடைய தோழியையும் காணாம் என்று தேடிக்கொண்டிருக்கும் பொழுது, எக்ஸாம் வேற இன்னைக்கு இருக்கு, ஏன் இவளை காணாம் என்று அவள் நினைத்து கொண்டே இருந்தாள். அப்பொழுது அவளுடைய போன் அடித்தது. அதை பார்க்கும்போது அது தோழியாக இருக்கவும், அனு சாரடி, அப்பா கொஞ்சம் சீக்கிரமா காலேஜ் பக்கம் போறான்னு சொல்லியிருந்தாங்களா, அதனால என்னை காலேஜில் டிராப் பண்ணிடுறேன்னு சொன்னாங்க, நானும் காலேஜுக்கு வந்துட்டேன், நீ கிளம்பிட்டியா என்று அவள் கேட்கவும், வழக்கம் போல பஸ் லேட்டுடி, நான் பஸ் ஸ்டாண்டில் தான் நின்றுட்டு இருக்கேன், இன்னும் பஸ் வரல, எப்போ வரப்போறான்னு தெரியல நான் எக்ஸாம்குள்ள வந்துடுவேனா என்கின்ற பயம் வேற எனக்கு இருக்கு என்று அனு சொன்னாள். நீ பயப்படாத, சீக்கிரமா உனக்கு பஸ் வந்துடும். அப்பா ரொம்ப வற்புறுத்தி கூப்பிட்டதுனால தான் வந்தேன், இல்லாட்டினா வந்திருக்கவே மாட்டேன், சாரிடி என்று அவள் சொல்லவும், பரவாயில்ல இருக்கட்டும், நான் பஸ் வந்ததும் கிளம்பி வந்துடுறேன், நீ வெயிட் பண்ணு என்று சொல்லிவிட்டு போனை கீழே வைத்தாள். பஸ் வருமா என்று பார்த்து கொண்டே இருந்தாள். ஆனால் பஸ் வரவில்லை. அந்த வழியாக ஒரு கார் தான் வந்தது. கார் பாதி தூரம் போகும்போது தூரத்தில் அப்படியே நின்றது. அதை பார்த்த அனு பின்னாடி வண்டி வரவும், என்னது போன வண்டி ரிட்டர்ன் பின்னாடி வருது என்று யோசித்து கொண்டிருந்தாள். ஆனால் தன்னுடைய யோசனையில் இந்த வண்டியை நாம் எங்கேயோ பார்த்திருக்கிறோம் என்ற யோசனையில் அவள் இருந்தாள். இன்னைக்கு பஸ் வரவில்லை, எக்ஸாம் என்ற ஒரு நினைப்பில் இந்த வண்டியை எங்கு பார்த்தோம் என்று அவளுக்கே நினைப்பில்லை. ஆனால் வண்டி பின்னாடி வந்து தன்னுடைய கண்ணாடியை இறக்கி பார்க்கவும் அதில் பிரகாஷ் அமர்ந்திருந்தான். எக்ஸ்கியூஸ் மீ அனு என்று அவன் கூப்பிடவும், இவள் யாரு நம்மளை பேர் சொல்லி கூப்பிடுறாங்க என்று சொல்லி திரும்பினாள். அது பிரகாஷாக இருக்கவும் அவளுக்கு பதிலேதும் பேச தெரியாமல் சார் என்று மட்டும் சொன்னாள். என்ன அனு, என்ன இங்க வெயிட் பண்றீங்க என்று பிரகாஷ் கேட்கவும், சாரி சார், காலேஜுக்கு போகணும், பஸ் வழக்கம் போல லேட்டு தான் இந்த சைடு வருது, அதுக்காக தான் பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் என்று அனு சொல்லவும், அப்படியா என்று அவன் யோசனையில் இருந்தான். பிறகு நான் உங்களை காலேஜ் வழியாக தான் போறேன், வாங்க உங்களை நான் டிராப் பண்றேன் என்று பிரகாஷ் கேட்டான். அவள் என்ன சொல்வதென்று தெரியாமல் சில நிமிடம் திருதிருவென்று முழித்துவிட்டு, இல்லை சார், பரவாயில்ல இருக்கட்டும், உங்களுக்கு எதுக்கு சிரமம் என்று அவள் சொன்னாள். உடனே பிரகாஷ் ஒரு புன்னகை பூத்துவிட்டு, பரவாயில்ல வாங்க, நான் உங்களுக்காக அந்த சைடு போக போறது இல்லை, நான் அந்த வழியா போறேன், உங்களை அப்படியே நான் டிராப் பண்ணிட்டு போறேன் என்று பிரகாஷ் சொல்லவும், அவள் என்ன சொல்வதென்று தெரியாமல் அரைகுறை மனதோடு சரி என்று அந்த வண்டியில் ஏறினாள். வண்டியில் ஏறி கொஞ்ச தூரம் போய்கொண்டிருக்கும் பொழுது, அனு, உங்களுக்கு அப்பா அம்மா இல்லைன்னு சொல்லி கேள்விப்பட்டேன், அப்படியா என்று பிரகாஷ் கேட்கவும் அவளுக்கு தூக்கி வாரி போட்டது. எப்படி இவர் நம்மளுடைய விஷயம் எல்லாத்தையுமே கரெக்ட் பண்ணி வச்சிருக்காரு என்று அவள் நினைக்கவும், நீங்க பயப்படாதீங்க, உங்க பிரின்சிபல் சார் தான் அன்னைக்கு உங்க டீட்டெயில் எல்லாம் என்கிட்ட சொன்னாரு, அதனால தான் கேட்டேன் என்று பிரகாஷ் சொன்னான். ஆமா சார், அம்மாவும் அப்பாவும் சின்ன வயசுலயே தவறிட்டாங்க என்று அனு சொல்லவும், ஓகே அனு, உங்க கூட பிறந்தவங்க யாரும் இல்லையா என்று பிரகாஷ் கேட்டான். இல்ல சார், நான் மட்டும்தான், மாமா வீட்டில தான் இருக்கேன், மாமா என்ன நல்லா தான் பார்த்துப்பாரு என்று அவள் சொன்னாள். ஓகே, நீங்க ரொம்ப ஸ்வீட்டா பேசுறீங்க என்று பிரகாஷ் சொல்லவும் அவளுக்கு என்ன சொல்வதென்று தெரியாமல் அப்படியே அமைதியாக வந்தாள்.
எப்பொழுதுடா காலேஜ் வரும், இந்த காரை விட்டு இறங்கலாம் என்ற எண்ணம் மட்டும் அவளுக்குள் இருந்தது. ஆனால் பிரகாஷுக்கு அணுவை பார்க்க பார்க்க பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் போல் அவனுக்கு தோன்றியது. அவன் மனதுக்குள் என்ன இருக்கிறது என்று அவனுக்கே தெரியாமல் தன்னுடைய கண்ணாடியில் அணுவை பார்த்து கொண்டே வந்தான். அந்த பார்வை காதலா அல்லது ஒரு காமமா என்று தெரியாமல் அந்த பார்வையில் அவள் உடல் கூசுவது அவளுக்கு தெரிந்தது. அவன் பார்த்த பார்வை அவளுக்கு பிடித்திருந்ததால் முதல் முதலில் ஒரு ஆண்மகனின் பார்வை அவள் மீது படும்போது அவளுக்கு உடல் முழுவதும் ஒரு சிலிர்ப்பும் ஒருவித படபடப்பும் அவளுக்குள் இருந்தது. இந்த கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த கதைக்கு ஒரு லைக் அண்ட் ஷேர் கொடுத்துட்டு மறக்காம நம்மளுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கதையோட நெக்ஸ்ட் எபிசோட் நாளைக்கு பார்க்கலாம். Thank you.